வாங்க, வணக்கம். உங்கள் Naveen tex madurai. Saree ஃபுல்லாக இதே மாதிரி ஸ்டோன் ஒர்க் வருங்க. அருமையாக இருக்கும். நானூற்றி எண்பது all over India free shipping shipping சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க sarees. அருமையாக இருக்கும். ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோட வரும். பார்டர் என்ன கலர் வருதோ அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். நானூற்றி எண்பது all over India free shipping. அதுலேயே வேறு கலருங்க. அதுலேயே வேறு கலர். சாரி ஃபுல்லாக இப்படி தாங்க இருக்கும். இதோ ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ். நானூற்றி எண்பது all over India free shipping. இதுலேயே வேறு கலருங்க. டார்க் கலர், லைட் கலர் வந்திருக்கு இதுலேயே. இதுலேயே வேறு கலர். நானூற்றி எண்பது all over India free shipping. அதே டிசைன் கொஞ்சம் மாறும். அதே இதில் டிசைன் கொஞ்சம் மாறும். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்கள். அருமையான கலர், சூப்பரான கலர். நானூற்றி எண்பது all over India free shipping. இதுலேயே வேறு கலருங்க. சூப்பரான கலர், அருமையான கலர். நானூற்றி எண்பது all over India free shipping. நானூற்றி எண்பது all over India free shipping. நம்முடைய சேனல் பாருங்கள் தொடர்ந்து. நானூற்றி எண்பது all over India free shipping. பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம் உங்களுடன். Naveen tex madurai. நன்றி, வணக்கம்.